ஹே ஃபெலோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நானே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் மிஸ்டரி த்ரில்லர் கலந்த ஒரு சூப்பரான ஒரு படம். எனக்கு பிடிச்ச படத்தை தான் நான் அதில் அப்லோட் போடுவேன். எந்த ஒரு படமும் தான் எனக்கு அது பிடிக்கணும். எனக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலில் அப்லோட் செய்யப்படும். நீங்கள் அதை பார்த்துக்கலாம். படத்தோட ஆரம்பத்தில் அண்டர் கிரவுண்டில் ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு பெண் உட்காந்துருக்குறாங்க. அடுத்த ஷாட்டில் அந்த பெண் ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. மறுபடியும் இங்கே ரயில்வே ஸ்டேஷனையே காமிக்கிறாங்க. இங்கே ஒரு நபர் வந்து இந்த பெண் கிட்ட கை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெயின் ஏறி கிளம்புறாங்க. மறுபடியும் இந்த பெண் அந்த ரூமில் இருக்கிறத காமிக்கிறாங்க. அவங்க முன்னாடி ஒரு சவப்பெட்டி இருக்கு. இங்கே ஸ்டேஷனில் ட்ரெயின் விட்டு இந்த பொண்ணு இறங்குறாங்க. ரெண்டு பேரும் ரோட்ல நடந்து போகிறாங்க. மறுபடியும் அந்த ரூமில் பொண்ணு இருக்கிறத காமிக்கிறாங்க. அங்கே ஒருத்தர்கிட்ட பேசிட்டும் இருக்கிறாங்க. அவர் ஒரு லாயர். மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் ஒரு மரத்துக்கு அடியில் நின்று பேசுறாங்க. ரூம் வெளியே பேசிட்டு இருந்த நபர் வந்து சவப்பெட்டியை பாக்குறாரு. அதுல ஒரு நபருடைய இறந்து கிடக்கிற உடல் இருக்கு. அங்க கட் பண்ணா இங்க மரத்தடியில இந்த பெண் மட்டும் நின்றுட்டு இருக்கிறாங்க. எஸ், இறந்து கிடந்தது இவங்களோட ஹஸ்பண்ட் தான். இவ்வளவு நேரம் அவங்களுடைய பழைய நினைவுகளை தான் பார்த்துருந்தோம். இன்னைக்கு நம்ம Third Screen இல் பார்க்க போகிற படம் flight plan. 2005 ரிலீஸ் ஆன மிஸ்ட்ரி த்ரில்லரான ஒரு படம் இது. அடுத்த சீனில் இந்த அம்மா அவங்க பொண்ணை தூங்க வச்சுட்டு இருக்காங்க. ஜன்னல் காத்துல ஆடுது. எழுந்து போய் ஜன்னலை சாத்தும் போது எதிர் வீட்டு ஜன்னல்ல நின்று ரெண்டு பேர் இவங்க ரூமை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்களும் அதை கவனிக்கிறாங்க. பொண்ணு முழிச்சுக்கிறாங்க. மறுபடியும் அம்மா இவங்களை தூங்க வைக்கிறாங்க. தூங்க வச்சுட்டு மறுபடியும் போய் ஜன்னல் வழியா எதிர் வீட்டு பாக்குறாங்க. அங்க யாரும் இல்லை. இவங்க ஸ்கிரீனை மூடிட்டு அங்கிருந்து போறாங்க. பொழுதும் விடியுது. அம்மா பொண்ணும் லக்கேஜ் எடுத்துட்டு படி இறங்கி வராங்க. ரெண்டு பேரும் கார்ல உட்காந்துருக்காங்க. டிரைவர் லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறாரு. எனக்கு எந்த மாதிரி உணவு கொடுப்பாங்க ஏரோப்ளைன்ல அப்படின்னு பொண்ணு கேட்காங்க. உனக்கு பிடிச்சதே கொடுப்பாங்கம்மா அப்படின்னு அம்மாவும் சொல்றாங்க. சொல்லிட்டு திரும்புறாங்க முன்பக்கம். டிரைவரும் கண்ணாடி வழியா இந்த அம்மாவை பார்த்துட்டு திரும்புறாரு. காரும் கிளம்புது. ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. ஃபிளைட் உங்களுக்கு எப்போ அப்படின்னு அந்த போர்டில் அம்மாவும் பார்த்துட்டு கீழே திரும்புறாங்க. பொண்ணை காணோம். பொண்ணு எங்கன்னு அங்க இங்கன்னு சுத்தி முத்தியும் தேடுறாங்க. பொண்ணு தூரத்துல ஒரு கடை கிட்ட கீழே நின்றுட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு பொண்ணு கிட்ட போறாங்க. பொண்ணு கிட்ட போயிட்டு பொண்ணு கிட்ட சண்டை போடுறாங்க. உனக்கு எத்தனை முறை சொல்றது, சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போகாத அப்படின்னு. கொஞ்ச நேரத்துல ரெண்டு பேரும் அங்க இருக்கிற பெரிய ஃப்ளைட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப பெருசா இருக்கு, இது என்ன வகை ஃப்ளைட் அப்படின்னு பொண்ணு அம்மா கிட்ட கேட்குறாங்க. இது E474 brand புதுசுன்னு ஃப்ளைட்டை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசஞ்சர்ஸ் பற்றி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவும் ரெண்டு பேரும் ஃப்ளைட்டுக்குள்ளே போகிறாங்க. போய் அவங்கவுங்க சீட் தேடி உக்காடுறாங்க. உள்ள மக்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் குழந்தைங்களோட வந்து உக்காந்துக்கிறாங்க. அங்கே வந்த பேசஞ்சர் ஒருத்தரை இவங்க பார்த்துட்டு இவங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி ஞாபகத்தோடையே பார்க்குறாங்க. இந்த பக்கம் ஒருத்தர் ஏரோசிஸ்ட்டை கூப்பிட்டு இந்த இயர்ஃபோன் ரொம்ப லோவாக கேட்குது, அப்புறம் மானிட்டர் வேற நல்ல படம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அதுக்கு ஏரோசிஸ்டும் பதில் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏரோசிஸ்ட் ஃப்ளைட்டில் வேலை பார்க்குற எல்லோரும் அவங்கவுங்க வேலையை பரபரப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஃப்ளைட்டுக்கு தண்ணியை பீச்சு அடிக்கிறாங்க. பனியில் உறைஞ்சு போயிருக்கும்ல, அதனால பாப்பா ஜன்னல் வழியாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கீழே வெளியே அவங்க ஹஸ்பண்டோடைய உடல் இருக்கிற அந்த பாக்ஸில் கொண்டு வரதை பொண்ணு பார்க்குறாங்க. நியூயார்க் போனதும் நான் எழுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு அம்மா பாப்பாவை தூங்க சொல்கிறாங்க. பாப்பா கண்ணாடியில் ஒரு ஹார்ட் மாதிரி வரைகிறாங்க. எல்லோரும் சீட் பெல்ட் போட்டுக்கிறாங்க. ஃப்ளைட்டும் மூவ் ஆகி போகுது. நல்லபடியாக பறக்கவும் செய்யுது. பின்னாடி ஃப்ளைட்டில் பாதி சீட் காலியாக இருக்குன்னு லாஸ்ட்டு சீட்டில் நான் போய் தூங்குறேன், நீ இங்கேயே தாராளமாக தூங்குன்னு அம்மா சொல்கிறாங்க.
ஃப்ளைட் வானத்தில் நல்லா பறந்துக்கிட்டு இருக்கு. இவங்களும் தூக்கம் கலைஞ்சி முழிச்சு பார்க்குறாங்க. பொண்ணை காணும். சரின்னு அவங்க உட்காந்து இருந்த சீட்டில் போய் பார்க்குறாங்க. அங்கேயும் காணும். இவங்க சீட் பக்கம் இருக்கிற நபர்கிட்ட கேட்குறாங்க, சின்ன பொண்ணை பார்த்தீங்களா அப்படின்னு. அவரும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இவங்களும் ஃப்ளைட்டை செக் பண்ணுறாங்க. தேடிக்கிட்டு போகும்போது ஏரோசிஸ்ட் இவங்க கிட்ட ஏதாவது ஹெல்ப் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், சின்ன பொண்ணை காணும்னு சொல்கிறாங்க. இந்த ரூமில் ஒரு பொண்ணு இருக்காங்க பாருங்கன்னு சொல்லவும் அவங்களும் போய் பார்க்குறாங்க. அந்த பொண்ணு வேற ஒரு பொண்ணு. இந்த பொண்ணு இல்லை, என் பொண்ணு 6 வயசு தான் ஆகும்னு சொல்கிறாங்க. சாரி, இங்கே அப்படி யாரையும் நாங்கள் பார்க்கல, வரவும் இல்லை அப்படின்னு ஏரோசிஸ்ட் சொல்கிறாங்க. இவங்களும் விஐபி ஏரியாவில் போய் தேடுறாங்க. இங்கே அனுமதி இல்லைன்னு ஏரோசிஸ்ட் சொல்லவும் அங்கிருந்து கீழே போய் தேடுறாங்க. கீழே வந்து ஏரோசிஸ்ட் கிட்ட விசாரிக்கிறாங்க. அவங்களும் பார்க்கலன்னு சொல்கிறாங்க. அம்மாவும் அங்கிருந்து போகிறாங்க. வேற ஒரு இடத்துல தேடிக்கிட்டு போய் அங்கே இருக்கிற பாத்ரூம்ல பார்க்குறாங்க. அங்கேயும் இல்லை. மேலே போய் அவங்க படுத்திருந்த இடத்துல போய் பார்க்குறாங்க. அங்கே பொம்மை மட்டும்தான் இருக்கு. அங்கே இருக்கிற ஒரு பொண்ணு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என் பொண்ணை காணோம் அப்படின்னு இவங்க சொல்லவும் பின்னாடி இருந்த அந்த ஏரோசிஸ்ட் உங்களுக்கு ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறாங்க. ஏரோசிஸ்டும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, குழந்தைய காணோம் அப்படின்னு. ஃப்ளைட்டில் எல்லா குழந்தைங்களுக்கும் கழுத்தில் மணியை கட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு பைலட் கிண்டல் பண்ணுறாங்க. அம்மாவும் ஏரோசிஸ்டும் பேசுகிறாங்க, நான் போய் செக் பண்ணுறேன், யாரையும் தொந்தரவு பண்ணாமல் அப்படின்னு. ஏரோசிஸ்ட் அதுக்கு ஒத்து வர மாதிரி தெரியல. நீங்கள் போய் சீட்டில் உட்காருங்க, நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அவங்களும் சீட்டில் உட்காந்துருக்குறாங்க. ஒரு ஏரோசிஸ்ட் வந்து நீங்கள் ஏர்கிராஃப்ட் டிசைன் பண்ணுறவங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நான் ப்ரொபல்ஷன் இன்ஜினியர், நான் எலிகிரீன் ஏரில் ஒர்க் பண்ணேன், ஆனால் பெர்லினில், ஆனால் இப்போ நான் ஒர்க் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏதோ ஃப்ளைட் சம்மந்தம் என்ஜின் சம்மந்தமான ஒரு படிப்பு, ஒரு வேலை போல். இப்போ அது பிரச்சனை இல்லை, நான் இப்போ என் பொண்ணை பற்றி கவலையாக இருக்கேன்னு சொல்லவும், நீங்கள் என்னை சாந்தப்படுத்த தான் வந்தீங்க, அது எனக்கு தேவையில்லை, என் பொண்ணு எங்கே இருக்காங்கன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு குழந்தை இருக்கா அப்படின்னு இவங்க கேட்கவும், யா ஆல்மோஸ்ட் அப்படின்னு அவங்க ஏரோசிஸ்ட் சொல்கிறாங்க. இவங்க சீட்டுக்கு முன்னாடி உட்காந்த ரெண்டு சின்ன பசங்க எட்டி பார்க்குறாங்க. நீங்கள் என் பொண்ணை பார்த்தீங்களா, என் கூட தேட வரீங்களா, எனக்கு உதவியாக இருக்கும்னு அவங்க சொல்லவும், பட் அவங்க அம்மா இல்லை முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. பசங்களும் எங்களுக்கு இங்கே போர் அடிக்குது, நாங்கள் போய் தேடுறோம்னு சொல்லவும், நீங்கள் போகக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இன்னொரு ஏரோசிஸ்ட் வந்து இந்த ஏரோசிஸ்ட்டை கூப்பிடவும் இதோ வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. இவங்களும் ஏரோசிஸ்ட் பின்னாடியே போகிறாங்க அவங்க கேபினுக்கு. அங்கே இவங்களை தடுத்து நிறுத்துறாங்க ஒரு ஏரோசிஸ்ட். இன்னொருத்தவங்க யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார்கிட்ட பேசுகிறாங்க? என் பொண்ணை பற்றி கேட்குறாங்களா, என் பொண்ணுக்கு என்னாச்சு, அவங்களுக்கு ஏதோ ஆகியிருக்குமா அப்படின்னு இவங்க பத்திரத்தோட தான் கேட்குறாங்க. ஏரோசிஸ்டும் ஃபோன் பேசிட்டு வைக்கிறாங்க. சாரி மிஸ் பிளாட், எனக்கு தெரியாது உங்கள் பொண்ணு இங்கே இருக்காங்களா அப்படின்னு, என்கிட்ட ரெக்கார்ட் கூட இல்லை, நீங்கள் உங்கள் பொண்ணோட தான் வந்தீங்களா அப்படின்னு ஏரோசிஸ்ட் சொல்கிறாங்க. ஜூலியா பேரட்டுன்னு நாங்கள் யாருமே செக் பண்ணலை அப்படின்னு கேட்டில் சொல்லிட்டாங்கன்னு இவங்க சொல்கிறாங்க. அவள் எனக்கு பக்கத்தில் தான் இருந்தா, நாங்கள் தான் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட்டு பேசஞ்சர் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இன்னொரு ஏரோசிஸ்ட்டும் சொல்கிறாங்க, மேம் இது பேசஞ்சர் மேனிஃபெஸ்ட், உங்கள் பொண்ணு இதில் இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் 26க்கு அப்புறம் 26A ரோவில் இருக்கிறோம் அப்படின்னு அம்மா சொல்லவும், மேனிஃபெஸ்ட் லிஸ்ட் படி 26A அன்ஆக்குபைட்டட், நாங்கள் அதனால தான் அதை கணக்கு வைக்கலன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என் போர்டிங் பஸ்ஸை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்டில் தேடுறாங்க. பட் அவங்க பேக்கெட்டில் அது இல்லை. உடனே ஓடி போய் அவங்க லக்கேஜில் தேடுறாங்க. அதில் அவங்களோட ஹேண்ட்பேக்கை காணும். என் பொண்ணால் இவ்வளோ உயரத்தில் ஏற முடியாது, யாரோ தான் அதை பண்ணியிருக்கணும், நான் கேப்டன் கிட்ட பேசணும் அப்படின்னு அம்மா சொல்லவும், இல்லை மேடம் அது முடியாதுன்னு ஏரோசிஸ்ட் சொல்கிறாங்க. நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க அம்மா. போகும்போது ஏரோசிஸ்ட் தடுத்து நிறுத்துறாங்க. மேடம் மேடம் போய் உங்கள் சீட்டில் உட்காருங்க, நான் பேசியே ஆகணும், கேப்டன் கிட்ட ஓடுறாங்க. ஓடி போய் கேப்டன் இருக்கிற டோரை தட்டுறாங்க. கதவை தட்டிட்டு இருக்கும்போது ஒருத்தன் இந்த அம்மா கையை லாக் பண்ணுறான். நீ த்ரெட், உங்ககிட்ட இருந்து இந்த ஏர்கிராஃப்டை காப்பாற்றணும்னு சொல்கிறான். நான் த்ரெட் இல்லை, நான் ஒரு ஏர் மார்ஷல்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. சொல்லிட்டே திரும்புறாங்க. கைது பண்ணது யாருன்னா புதுப்பட சிடி இருக்கான்னு கேட்டார்ல ஒருத்தர், அவர் தான். அம்மாவுடைய சீட்டுக்கு பக்கத்து சீட்டுக்காரன் தான். இவரும் ஒரு போலீஸ். கேப்டன் இருக்கிற கேபின் டோரை தட்டி கேப்டன் ஆல் கிளியர் அப்படின்னு இவர் சொல்றாரு. அடுத்த சீன்ல கேப்டன் கேட் என்ட்ரி டெப்சூர்ல ரெக்கார்ட் ஆகலையா இந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. நோ சார், நான் டபுள் செக் பண்ணிட்டேன், ரெக்கார்ட் ஆகலைன்னு ஏரோசஸ் சொல்றாங்க. நீங்க என்ட்ரி டோர் கிட்ட தான் ஒர்க் பண்றீங்க, இந்த பொண்ணை பார்க்கலையான்னு கேட்குறாங்க. கேப்டன் எனக்கு ஞாபகம் இல்லைன்னு ஏரோசிஸ்ட் சொல்றாங்க. சார் நான் கவுண்ட் பண்ணிட்டேன், 26A காலியாக தான் இருந்துச்சு. இன்னொரு ஏரோசிஸ்ட் சொல்றாங்க. நீங்க ஏதாவது ட்ரிங்க் பண்ணிருக்கீங்களான்னு கேப்டன் கேட்குறாரு. இல்லைன்னு அம்மா சொல்றாங்க. நான் ஸ்லீப்பிங் டேப்லெட் தான் போட்டிருக்கேன். எவ்வளோ நாளாக மாத்திரை சாப்பிட்றீங்கன்னு பைலட் கேட்குறாங்க. அது ஜஸ்ட் ஸ்லீப்பிங் பில்ஸ்ன்னு தான் அம்மா சொல்றாங்க. எவ்வளோ நாளான்னு கேட்கவும் ப்ரெஸ்கிரிப்ஷன் படி சில வாரமாக எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. பொண்ணை ரோலை யாராவது பார்த்துருக்காங்களா விசாரிச்சிங்களான்னு கேப்டன் கேட்குறாரு. விசாரிச்சேன், யாரும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு ஏரோசிஸ்ட் சொல்றாங்க. அம்மா கடுப்பாயி கத்துறாங்க. யாரை கேட்டாலையும் பார்க்கல பார்க்கலன்னு சொல்றீங்க, ரெக்கார்டும் ஆகலைன்னு சொல்றீங்க, உங்க பொண்ணு காணாம போயிருந்தா இப்படிதான் பதில் சொல்லுவீங்களான்னு கோவப்படுறாங்க. எல்லாரையும் அவங்கவுங்க சீட்டில் உட்கார சொல்லுங்க, போர்டிங் பாஸ் எடுத்து வைக்க சொல்லுங்க, டாய்லெட் பிளே ஏரியா எல்லாத்தையுமே லாக் பண்ணுங்க, எல்லாரும் அவங்கவுங்க சீட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கேப்டன் சொல்றாரு. உடனே டாய்லெட்டையும் லாக் பண்றாங்க, அனௌன்ஸ் பண்றாங்க மைக்கில். ஏரோசிஸ் லக்கேஜ் வைக்கிற இடத்த திறந்து பார்க்குறாங்க. ஒரு ஏரோசிஸ் கீழே போய் தேடுறாங்க. ஃப்ளைட்டோட அண்டர் கிரவுண்ட்லேயும் அங்கே யாரும் இல்லை. போலீஸ்காரரும் அம்மாவும் பேசிக்கிட்டு வராங்க. போலீஸ்கிட்டையும் அம்மாவும் வாக்குவாதம் பண்றாங்க. நீ உன்னுடைய சைடில் இருந்து மட்டும்தான் யோசிக்கிற, நான் அப்படி இல்லைன்னு சொல்றாரு போலீஸ். ஃப்ளைட்டு உள்ள வரும்போது பேசஞ்சர் ஒருத்தர் மேலே சந்தேகமாக பார்த்தாங்கல்ல அம்மா, அவனை பிடிச்சி கேட்குறாங்க. நீ பெர்லின், நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அப்படின்னு அம்மா சொல்றாங்க. நான் இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு பேசஞ்சர் கேட்குறாரு. நீ பெர்லிலான்னு ஜஸ்ட் கேட்டேன் அப்படின்னு அம்மா சொல்லவும், இல்லை நான் பெர்லின் இல்லை அப்படின்னு பேசஞ்சர் சொல்றாரு. இவங்களும் அங்கிருந்து போறாங்க. இங்க ரெண்டு ஏரோசிஸ்டும் ஜாலியாக தேடிக்கிட்டு வராங்க. அம்மா இவங்களை பார்த்துட்டு என் பொண்ணை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைன்னு சொல்லவும் நான் திரும்ப கேப்டன் கிட்ட பேசணும்னு சொல்லும்போதே கேப்டன் அங்கே வந்துடுறாரு. இங்கே அம்மாவுக்கும் கேப்டனுக்கும் வாக்குவாதம் ஆகுது. இங்கே இருக்கிற பேசஞ்சருக்கு நான் தான் பொறுப்பு, யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு கேப்டன் சொல்கிறாரு. மிஸ் பேரட் இங்கே பாருங்கள், இங்கே 425 பேசஞ்சர்ஸ் இருக்காங்க, யாரும் உங்கள் பொண்ணை பற்றி தெரியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு இந்த ஃப்ளைட்டில் இருக்காங்களான்னு யாருக்கும் தெரியாதுன்னு கேப்டன் சொல்கிறாரு. அம்மாவுக்கு ஞாபகம் வந்துடுச்சு அவரை எங்கே பார்த்தோன்னு. ஸோ அவங்ககிட்ட ஓடுறாங்க. என் பொண்ணு எங்கன்னு அவர்கிட்ட கேட்குறாங்க. எனக்கு தெரியாது, நீ எதை பற்றி பேசுறீங்கன்னு எனக்கு புரியலை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. நீங்கள் லாஸ்ட் நைட் ஜன்னல் வழியே என் பொண்ணு ரூமில் பார்த்தீங்களான்னு அம்மா சத்தமாக கேட்குறாங்க. நான் பார்த்தேன், நீங்கள் எல்லாரும் ஜன்னல் வழியாக என் பொண்ணை பார்த்ததை நான் பார்த்தேன் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இவர் முன்னாடியே தெரியுமான்னு போலீஸ்காரர் கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னு அம்மா சொல்லவும் அவர் நோன்னு சொல்கிறாரு. நான் நேற்று ராத்திரி என் பொண்ணு ரூமில் இருந்து பார்த்தேன் உங்களை அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. நான் பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தரை பார்க்க போயிருந்தேன், அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன், வேணும்னா பில்லை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. சரி காமிங்கன்னு போலீஸ்காரர் சொல்லவும் இவர் வச்சிருக்கிற அந்த பில்லை எடுத்து கொடுக்குறாரு. போலீஸ்காரரும் அதை வாங்கி பார்க்குறாரு. ஒரு பில் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணிடாதுன்னு கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் பேசுகிறாரு. போலீஸ்காரரும் பில்லை பார்த்துட்டு இந்த அம்மாவை கூட்டிகிட்டு போக பார்க்குறாங்க. கோவப்பட்டு அம்மா ஓடி வந்து இந்த ஆளை தாக்குறாங்க. போலீஸும் ஒரு வழியாக அம்மாவை இழுத்துட்டு போகிறாங்க. போலீஸ்காரரும் அம்மாவும் பேசிகிட்டு இருக்கும்போதே டாய்லெட்டை ஓப்பன் பண்ணிடுறாங்க. இந்த அம்மாவும் அவரை தேடி போகிறாங்க. அவர் அங்கே இல்லை. கேப்டனும் எதிரில் வராரு. இவங்க கேப்டன் கிட்ட என்னாச்சுன்னு கேட்டு சத்தம் போடுறாங்க. உங்கள் பொண்ணு இறந்துட்டான்னு கேப்டன் சொல்கிறாரு. நீங்கள் அவளை கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு கேட்கவும் நான் அவளை கண்டுபிடிக்கலன்னு சொல்கிறாரு. தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் பில்லை காமிச்சு உங்கள் ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு தானே அப்படின்னு கேட்கவும் ஆமான்னு அம்மா சொல்கிறாங்க. உங்கள் பொண்ணு 2:36 PM இறந்துட்டாங்கன்னு அவளோட உடலையும் ரூஃபில் கொண்டு வந்து இருக்கீங்களான்னு சொல்கிறாரு கேப்டன். இல்லை நான் கொண்டு வரல அம்மாவும் சொல்கிறாங்க. நீங்கள் என்ன முட்டாளாக்க பார்க்குறீங்கன்னு அம்மா சொல்லவும் எங்களுக்கு பேசஞ்சர் பாதுகாப்பு தான் முக்கியம், நீங்கள் போய் சீட்டில் உட்காருங்க, நீங்கள் உங்கள் பொண்ணோட வரலன்னு சொல்கிறாரு கோவமா. போலீஸும் அம்மாவை கூட்டிகிட்டு போகும்போது அம்மா தப்பிக்க பார்க்குறாங்க. போலீஸ் தள்ளி விட்டதில் அம்மாவுக்கு அடிபட்டு மயக்கமாகறாங்க. கொஞ்ச நேரத்தில் மயக்கம் தெளிஞ்சு பார்க்குறாங்க. அவங்க சீட்டில் உட்காந்துருக்காங்க. பக்கத்து சீட்டுக்காரங்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஜன்னலில் ஒரு பொண்ணு வந்து ஹார்ட்டு மாதிரி வரைஞ்சாங்கல்ல, அதை மறுபடியும் இவங்க பார்க்குறாங்க. அம்மா அதை பார்த்துட்டு நான் பாத்ரூம் போகணுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போலீஸும் வெளியில் நிற்கிறாங்க. இவங்க உள்ளே போய் மேல் சீட் கலட்ட மேலே போகிறாங்க. போய் ஒரு கபோர்டை திறந்து உள்ளே இருக்கிற ஒயரை தேடுறாங்க. இவங்க போலீஸும் பாத்ரூம் டோரில் தட்டுறாங்க. அம்மாவும் மேலே இருந்து தலையை மட்டுமே நீட்டி கொஞ்ச நேரத்தில் வரேன்னு சொல்கிறாங்க. இவங்க மறுபடியும் ஓடி போய் வயரை மாற்றி கனெக்ட் பண்ணுறாங்க. இங்கே பேசஞ்சர் கிட்ட ஆக்சிஜன் மாஸ்க் தொங்குது. பேசஞ்சர் இதை பார்த்துட்டு பயந்து போய் கத்துறாங்க. மறுபடியும் வயரை கழட்டி வேற ஒரு வயரில் வைக்கவும் பேசஞ்சர் கிட்ட கரண்ட் கட் ஆகுது. மக்களும் பதட்டத்தோட கத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏரோ சிஸ்டம் மக்களை பதட்டப்படாமல் அமைதியாக இருக்க சொல்லி சொல்கிறாங்க. அம்மாவும் பாத்ரூம்லேருந்து வெளியே வந்து ஓடுறாங்க. கேப்டன் வந்து அம்மா எங்கன்னு கேட்குறாங்க. மாஸ்க் போடுற அளவுக்கு இல்லைன்னு கேப்டன் சொல்லவும் போலீஸும் போய் பாத்ரூம் டோரை திறந்து பார்க்குறாரு. உள்ள அம்மா இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அம்மாவும் மினி லிஃப்ட்ல ஏறி கீழே போகிறாங்க. லக்கேஜ் கண்டெய்னரில் ஏறி தவழ்ந்து போய் இடையில இருக்கிற ஒரு கார் கிட்ட சத்தம் போடுறாங்க பொண்ணோட பேரை சொல்லி. கீழே இறங்கி வந்து காரோடைய கண்ணாடியை உடைச்சி உள்ளே போய் வெளியே வந்துட்டாங்க. பட் காரில் பொண்ணு இல்லை. மறுபடியும் மேலே ஏறி போய் ஹஸ்பண்டோட அந்த இறந்த உடல் இருக்குல்ல அந்த பெட்டி, அங்கே போய் பார்க்குறாங்க. உள்ள பொண்ணு இல்லை, ஹஸ்பண்ட் மட்டும்தான் இருக்கிறாரு. ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. எனக்கு யாரும் ஹெல்ப் பண்ணல, பயமா இருக்கு, நான் அவளை கண்டுபிடிக்கணும், அவள் எங்கே இருக்கான்னு தெரியலன்னு பேசிட்டு இருக்கும்போது போலீஸ் அங்கே வந்து அம்மாவை கைது பண்ணிட்டு கூட்டிட்டு போறாரு. மேலே பேசஞ்சர் கேபின்ல எல்லாம் நார்மலாக இருக்கு. போலீஸும் அம்மாவும் லிஃப்ட்ல ஏறி மேலே வராங்க. வெளியே வந்ததும் ஃப்ளைட் லேண்ட் ஆனதும் ஃபர்ஸ்ட் உங்களை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அவங்க சீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது பேசஞ்சர் எல்லாரும் கை தட்டுறாங்க. போலீஸ் கிட்ட நான் உன்னை கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. போலீஸும் மனசு இறங்கி ஏரோ சிஸ்டர் கூப்பிட்டு கேப்டன் கிட்ட நான் பேசணும், அது வரைக்கும் நீங்கள் இங்கே உட்காந்து உங்களை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஸ்க்ரீன் எல்லாத்தையும் மூடிட்டு போறாரு போலீஸ். சீட்டில் அம்மா கிட்ட பேசுறாங்க ஏரோ சிஸ்டர். நீங்கள் எந்த இடத்துல எல்லாம் தேடுறீங்கன்னு அம்மா கேட்குறாங்க. I'm sorry ஏரோசிட் சொல்கிறாங்க. அப்போ தான் படத்தில் ஒரு ட்விஸ்ட். போலீஸ் வந்து ஹஸ்பண்ட் பெட்டிலேருந்து எதையோ எடுத்து போகிறாரு. ஏரோசிஸ்ட் லாஸ்ட்டாக தேடின இடத்துக்கு. என்னடான்னு பார்த்தா பாம் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு பொண்ணுக்கிட்ட போகிறான். பாப்பா தூங்கிட்டு இருக்கு. பாப்பா இருக்கிற இடத்துல பாம்பை ஃபிக்ஸ் பண்ணுறான். இவன் கையில் ரிமோட் ஆக்சஸ் பண்ணுறான். கேப்டன் கிட்ட அவள் அக்கௌண்ட்டில் 50 மில்லியன் ஷேர் ஆகியிருக்கு, பிளேனை பிளாஸ்ட் பண்ணணும், அவள் அங்கே ஹஸ்பண்டோட சவப்பெட்டியில் பாம்பு கொண்டு வந்திருக்கா, இங்கே பொண்ணை காணோம்னு சொல்லிட்டு இருக்கா, ஒருவேளை இவளையே ரெண்டு பேரையும் கொன்னுட்டு இருக்கலாமோ அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. நான் அவகிட்ட பேசுகிறேன்னு கேப்டன் சொல்லுவோம். அவளுக்கு அது தேவையில்லை, அவளுக்கு பிளாஸ்ட் பண்ணணும் பிளானை, அவ்வளோதான் சொல்கிறாரு. நான் சொல்கிறத கேட்டால் உங்களுக்கும் பணம் தரேன்னு கேப்டன் கிட்ட சொல்கிறாரு போலீஸ். ரெண்டு பேரும் டீலில் பேசிக்கிறாங்க. போலீஸ் மறுபடியும் சீட்டுக்கு வராரு. ஏரோசிஸ்ட் இங்கே இருக்கிறத பார்த்துட்டு நீ இங்கே ஏன் இருக்க அப்படின்னு கேட்கவும், நான் அவகிட்ட இருக்க மாட்டேன், அவளுக்கு எல்லாம் தெரியும், எனக்கு இதில் பங்கு இருக்குது அப்படின்னு ஏரோசிஸ்ட் சொல்லவும், அவள் ஏதாவது சொன்னாலா இல்லை நீயே ஏதாவது சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு போலீஸ். அப்புறம் ஏன் நீ பயப்படுற, எல்லாம் நம்ம பிளான் படி தான் போய்கிட்டு இருக்கு, பிளேனில் ஒரு அரப் டெரரிஸ்ட்டும் இருக்கான், அதை வச்சு நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்கிறாரு போலீஸ். லேண்ட் ஆகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நான் அவளை கொன்னுடுவேன், அவள் கையில் டெட்டனேட்டர் இருக்கு, இதெல்லாம் எவ்வளோ முறை உங்ககிட்ட சொல்லணும்னு போலீஸ் கேட்குறாரு. பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஏரோசிஸ்ட் வந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு போகிறாங்க கேப்டன். கேப்டன் பணம் ஷேர் பண்ணுற விஷயமா பேசுகிறாங்க. இங்கே வந்து அம்மாவோட ஹேண்ட் கஃபை ரீஸ் பண்ணுறாங்க. எஃபி கிட்ட சொல்லியிருக்காங்க, அவர் லேண்ட் ஆனதும் வருவாங்க, காணாமல் போனவங்களை பற்றியும் நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு போலீஸ் சொல்கிறாரு. கொஞ்ச நேரத்தில் ஃப்ளைட்டும் லேண்ட் ஆகுது. ஃப்ளைட் மார்ஷல் எல்லாம் வந்துடுறாங்க. பேசஞ்சரும் எல்லாம் எழுந்து போகிறாங்க. அரபுக்காரனும் போகிறான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் தான் பிளைனில் இருக்கிறாங்க. கேப்டன் ரெண்டு பேரும் வராங்க. அம்மா எழுந்து ஓடுறாங்க கேப்டன் கிட்ட பேசணும் அப்படின்னு. அவரும் போலீஸ் சொல்கிறத கேளுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு கீழே. அம்மாவும் விடாமல் கீழே போகிறாங்க கேப்டன் கிட்ட பேசணும் அப்படின்னு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, பொண்ணை நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க கெஞ்சுறதை பார்த்துட்டு போதும்னு சொல்லிட்டு பிளான் எல்லாத்தையும் சொல்லி உடைச்சிடுறாரு கேப்டன். G3 wait பண்ணிட்டு இருக்கு. அம்மாவுக்கு ஒன்றும் புரியல. நைஸா போலீஸ் கிட்ட இங்கேயே இரு, நான் அவளை கூட்டிட்டு வரேன்னு சொல்றாரு. அம்மாவும் யாருன்னு கேட்குறாங்க. ஏஜென்ட்னு போலீஸ் சொல்லிட்டு வெளியே போறாரு. அம்மா பின்னாடியே ஓடி போய் பார்க்குறாங்க. போலீஸ் பேக்கெட்ல இருந்து பட்டனை எடுக்க பார்க்குறாரு. அம்மாவும் பிளேன் உள்ள கூப்பிடுறாங்க போலீஸை. இவர் மறுபடியும் மேலே ஏறி போறாரு. நீ விளையாடுற ஸோ விளையாடு அப்படின்னு போலீஸ் சொல்றாரு. போய் சொல்லு எல்லார்கிட்டயும் நான் அந்த ஹைஜாக்கர்னு, உன்னை யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாரு. சரி உன் பேக்கெட்ல என்ன இருக்குன்னு அம்மா கேட்குறாங்க. முதல்ல உன் பொண்ணை தேடுன்னு சொல்றாரு போலீஸ். மீதி பேசஞ்சர்ஸ் எல்லாம் கீழே இறங்குறாங்க. கடைசியா கேப்டன் வேற ஏதாவது சொல்லணுமான்னு கேட்கவும் உங்க கண்ணை கேப்டன் கிட்ட கொடுங்கன்னு சொல்றாங்க அம்மா. போலீஸும் கண்ணை எடுத்து கொடுக்குறாரு. டோரும் லாக் பண்றாங்க. அம்மா பின்னாடி இருந்து போலீஸ் அடிக்கிறாங்க. அவரும் மயங்குறாரு. பேக்கெட்ல இருந்து ஹேண்ட் கஃப் எடுத்து அவர் கையில் லாக் பண்றாரு. பாம்போட சுவிட்சை எடுத்துக்கிறாங்க அம்மா. ஏரோசிஸ்டும் வராங்க. போலீஸ் ஆஃபீஸர் காலில் வச்சிருக்கிற இன்னொரு துப்பாக்கியை எடுத்து ஷூட் பண்றாரு அம்மாவை. பட் அம்மா தப்பிச்சு ஓடுறாங்க. ஆஃபீஸர் ஹேண்ட் கஃபை ஷூட் பண்ணிட்டு அவங்கள பிடிக்க ஓடுறாரு. அம்மாவும் மேலே ஓடி போய் பைலட் கேபின்ல லாக் பண்றாங்க. வெளியே வர சொல்லி சொல்றாங்க. அதே நேரம் ஒரு ஃபைலை எடுத்துக்கிட்டு கேபின்குள்ள இருக்கிற இன்னொரு ரூம்குள்ள போய் மேல் ரூஃபை திறந்து அந்த ஃபைலை மேலேருந்து போடுறாங்க தூக்கி வீசி. ஃபைல் விழுந்த இடத்துக்கு போலீஸ் போய் பார்க்கறாரு. போலீஸை திசை திருப்பிட்டு மறுபடியும் கேப்டன் ரூமை திறந்துட்டு வெளியில வராங்க அம்மா. போலீஸை தேடி வரும்போது பாத்ரூம் டோர் தானா திறக்குது. இவங்களும் அதை பார்த்துட்டு மெதுவா உள்ள போய் பார்க்கறாங்க. போலீஸ் மேலே ஏறி போறாரு. அம்மாவும் கீழே வந்து பார்க்கறாங்க. ஏரோசிஸ்ட் நிக்கிறாங்க. பேசிட்டு அவங்களையும் அடிச்சு கீழே தள்ளுறாங்க. அந்த பக்கம் மேலே தேடிக்கிட்டு ஒண்ணுமே இல்லைன்னு மறுபடியும் கீழே இறங்கி வரும்போது கால் தடுக்கி கீழே விழுறாரு போலீஸ். அம்மாவும் ஓடி போய் ஒரு டோரை திறந்து கீழே இறங்கி போறாங்க. போலீஸும் வெளியே வந்து பாக்குறாரு. ஏர் ஹோஸ்டஸை காணோம். வெளியே ஓடிக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. அம்மா பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. பொண்ணையும் கண்டுபிடிச்சிடறாங்க. போலீஸும் கீழே வராரு. அவர் வரதை பார்த்துட்டு பொண்ணை தூக்கிக்கிட்டு லாக்கர் மாதிரி அது திறந்து உள்ள வைக்கிறாங்க பொண்ணு. இவங்களும் உள்ள போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. போலீஸ் வந்து பொண்ணை வச்சுட்டு இருந்த இடத்துக்கு வராரு. கீழே பாக்குறாரு, பொண்ணு இல்லை. அம்மாவும் பொண்ணும் தூக்கிட்டு இன்னொரு இடத்துல வைக்கிறாங்க. போலீஸ் திரும்பி பாக்குறாங்க. அம்மா கையில பாம்போட சுவிட்ச். போலீஸ் அம்மாவை ஷூட் பண்றாங்க. டோரை லாக் பண்ணிட்டு பாம்பை வெடிக்க வைக்கிறாங்க அம்மா. கீழே எல்லாரும் பயந்து போறாங்க. பிளைனும் கீழே விழுது. அம்மா பொண்ணை தூக்கிட்டு வராங்க. கேப்டனும் ஆச்சரியமா பாக்குறாரு. இங்க அம்மா பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு உங்களை போலவே இருக்கான்னு கேப்டன் சொல்றாரு. மன்னிப்பும் கேட்கறாரு. ஓடி போன ஏர் ஹோஸ்டஸும் கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்க. பாம் பிளாஸ்ட் பண்ணதுல விசாரிக்க அம்மாவை கூட்டிட்டு போறாங்க. அந்த அரபுக்காரரும் பேசஞ்சர் எல்லாரும் பாக்குறாங்க. இத்தோட இந்த படம் முடியுது. நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?